குறிப்பாக நாங்கள் கடந்த வார நிகழ்ச்சியில் சொல்லியிருந்தோம், இருபத்தி நான்கு வயதான சொனால் தினுஷ் ஒரு சகலத்துறை வீரர், இவருக்கு நிச்சயமாக இந்த டெஸ்ட் போட்டியில் வாய்ப்பு வழங்கப்படும் என எதிர்பார்த்திருந்தோம். அதே போல இலங்கை குழாத்தில் அவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல கமிந்து மெண்டிஸும் பெத்தும் நிசங்கவும் இந்த தொடரில் விளையாட மாட்டார்கள், உபாதை காரணமாக இவர்கள் இடம்பெற மாட்டார்கள் என்று நாங்கள் கடந்த வார நிகழ்ச்சியில் பேசியிருந்தோம். ஆனால் அந்த இரண்டு வீரர்களையும் இந்த குழாத்தில் பெயரிடுவதற்கு எங்களுடைய தேர்வாளர்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். அதே போல பிரதாப், இலங்கை அணியினுடைய சிரேஷ்ட வீரர்களான திமுத், சந்திமால், ஏஞ்சலோ மேத்யூஸ் இந்த மூன்று வீரர்களுக்கும் இந்த தொடரில் பிரதாப் வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது.
உண்மையில் ரிஷாட், இந்த தொடரை பொறுத்தவரையிலே எங்களுக்கு தெரியும், ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கான இறுதி தொடராக இந்த தொடர் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக நடைபெற்றிருக்கின்றது, நடை ஆரம்ப ஆரம்பித்திருக்கிறது இந்த போட்டி தொடர். குறிப்பாக நீங்கள் குறிப்பிட்டது போன்று சுனால் தினுச அணிக்குள் அழைக்கப்பட்டிருந்தார். ஆனாலும் கூட சுனால் தினுச அணிக்குள் இணைக்கப்பட்டதற்கான காரணம் Dhananjaya de Silva ஒரு சில வேளை அணியிலிருந்து நீக்கப்பட்டால் அவருக்கான ஒரு மாற்று வீரராக இருப்பதற்காக தான் அவர் அழைக்கப்பட்டார். ஆனால் Dhananjaya டி சில்வாவும் விளையாடுகின்றார். அதே நேரம் கமிந்து மெண்டிஸும் கூட இந்த போட்டியிலே விளையாடுகின்றார். துரதிருஷ்டவசமாக பெத்தும் நிசங்க எங்களுக்கு தெரியும், நியூசிலாந்து அணிக்கு எதிரான போட்டியிலே உபாதைக்கு பின்னர் அவரால் விளையாட முடியவில்லை தொடர்ந்தும். ஆனால் அவர் இரண்டாவது போட்டியில் விளையாடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே அவர் அணியில் இணைக்கப்பட்டிருக்கின்றார். இந்த போட்டியை பொறுத்தவரையிலே ரிஷாட் எங்களுக்கு தெரியும், காலி மைதானத்தில் முதல் நாள் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்று துடுப்பெடுத்த ஆடும் அணிக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் முற்றுமுழுதாக இந்த முறை ஆஸ்திரேலியா அணி எடுத்துக்கொண்ட அந்த துடுப்பாட்ட முறை எமக்கு மிகப்பெரிய சவாலை ஏற்படுத்தியிருக்கின்றது. காரணம், முதல் நாளிலே முன்னூற்று முப்பது ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார்கள். அதே நேரம் இரண்டாவது நாளும் துடுப்பாட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். நாங்கள் இந்த காணொலியை பதிவு செய்யும் போது முக்கியமாக எங்களுக்கு தெரியும், Steven Smith மற்றும் அதே நேரம் Usman Khawaja ஆகியோர், அதாவது Usman Khawaja என்ற வீரர் ஆசிய மண்ணிலே எவ்வாறு பிரகாசிக்கக்கூடிய வீரர் என்பது எங்களுக்கு தெரியும். அந்த வகையில் இந்த போட்டியிலும் கூட மிகச்சிறப்பான ஒரு துடுப்பாட்டத்தை வெளிப்படுத்தி வருகின்றார். ஆனால் ஆஸ்திரேலிய அணியின் அந்த ஓட்ட வேகம் தான் இலங்கை அணிக்கு மிகப்பெரிய சவாலாக காணப்படுகின்றது. அதுவும் முதல் பாதியில், அதாவது மதிய போசன இடைவேளைக்கு முன்னர் மிகச்சிறப்பாக வேகமாக ஆடியிருந்தாலும் கூட அதனைத் தொடர்ந்து இலங்கை அணி கட்டுப்படுத்த தொடங்கியிருந்தது. ஆனாலும் அவர்களுடைய விக்கெட் இரண்டு விக்கெட்டுகள் மாத்திரமே இதுவரையிலும் கூட வீழ்த்தப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு தெரியும், Steven Smith அவருடைய பத்தாயிரம் ஓட்டங்களை டெஸ்ட் போட்டியிலே கடந்திருக்கின்றார். அது மாத்திரமின்றி கவாஜா சதத்தை பெற்றிருக்கிறார். இவர்கள் இருவரும் சதத்தை பெற்றிருந்தார்கள். இந்த டெஸ்ட் போட்டியை பொறுத்த பொறுத்தவரையிலே இலங்கை அணிக்கு மிகப்பெரிய சவால் தான் என்று கூற வேண்டும் முதல் நாள் ஆட்டத்தை பொறுத்தவரையிலே. அது மாத்திரமின்றி எங்களுக்கு தெரியும், ஆஸ்திரேலியா அணி ஒரு மிகப்பெரிய முடிவை எடுத்திருந்தார்கள். ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக டிராவிஸ் ஹெட் பயன் பயன்படுத்தப்பட்டிருந்தார். டிராவிஸ் ஹெட்டை பொறுத்தவரையிலே மிக வேகமாக ஓட்டங்களை குவிக்கக்கூடிய வீரர். அதே போன்று இந்த போட்டியிலும் கூட நாற்பது பந்துகளில் ஐம்பத்தி ஏழு ஓட்டங்களை விளாசி மிகச்சிறந்த ஒரு ஆரம்பத்தை பெற்றுக் கொடுத்திருக்கிறார். இலங்கை அணியின் சுழல் பந்து வீச்சாளர்கள் பொறு பொறுத்தவரையிலே தடுமாறுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த போட்டியை பொறுத்தவரையிலே பொறுத்திருந்து பார்ப்போம். முதலாவது நாள் எப்படியுமே காலி மைதானமான துடுப்பாட்ட வீரர்கள் சற்று சாதகமாக தான் இருக்கும். அதனைத் தொடர்ந்து தான் சுழல் பந்து வீச்சுக்கு தங்களுடைய சாதகங்களை கொடுக்கக்கூடிய ஒரு ஆடுகளமாக இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த போட்டியிலே இலங்கை அணி முன்னேற வேண்டுமானால் இரண்டாவது நாளிலே விக்கெட்டுகளை கைப்பற்ற வேண்டியது மிக முக்கியமானதாக இருக்கின்றது.
நிச்சயமாக பிரதாப் கூறியது போல ஆஸ்திரேலிய அணியினுடைய இந்த முன் வரிசை துடுப்பாட்ட வீரர்கள், இந்த அனுபவ வீரர்களுடைய அபாரமான துடுப்பாட்டத்தை முதல் நாளில் நாங்கள் பார்த்திருந்தோம். காலி மைதானத்துடைய நாலாபுறங்களிலும் சிறப்பான முறையில் அந்த தங்களுடைய துடுப்பாட்ட பிரயோகத்தை பயன்படுத்தி ஓட்டங்களை குவித்திருந்தார்கள். குறிப்பாக ஸ்மித்தினுடைய அந்த சாதனை சதமை கூறலாம். அதே போல Usman Khawaja இலங்கையில் பெற்றுக்கொண்ட முதலாவது, தன்னுடைய இலங்கை அணிக்கு எதிராக இலங்கை மண்ணில் பெற்றுக்கொண்ட முதலாவது சதம். அதே போல பிரதாப் கூறியது போல Steven Smith பத்தாயிரம் ஓட்டங்கள் மைல்கல்லை கடந்த நான்காவது ஆஸ்திரேலிய வீரராக மாறியிருந்தார். அது மாத்திரமல்லாமல் இலங்கை மண்ணில் மூன்று டெஸ்ட் சதங்களை அடித்த ஒரே ஒரு ஆஸ்திரேலிய துடுப்பாட்ட வீரர் என்றையும் இந்த போட்டியின் மூலமாக பெற்றுக்கொண்டார். மறுபுறத்தில் பிரதாப், நாங்கள் இன்னும் ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். வழக்கம் போல எங்களுக்கு தெரியும், அந்த காலி ஆடுகளத்தில் குறிப்பாக முதல் நாள் துடுப்பாட்டத்துக்கு சாதகமாக இருந்தாலும் எங்களுடைய பந்து வீச்சாளர்கள் நேற்றைய முதல் நாள் போட்டியை நாங்கள் பார்க்கிற பொழுது குறிப்பாக பிடியெடுப்புகளை தவறவிட்டதை நாங்கள் அவதானித்தோம். அதே போல ஒரு இரண்டு ரிவ்யூவுகளை கூட எங்களுடைய எங்களுடைய தலைவர் குறிப்பாக Dhananjaya de Silva எடுக்காததையும் இந்த போட்டியில் மிகப்பெரியதொரு அந்த ஓட்ட எண்ணிக்கைக்கு செல்வதற்கான ஒரு முக்கியமான காரணமாக அமைந்திருந்தது.
உண்மையில் ரிஷாட், இது போன்ற வாய்ப்புகளை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். முக்கியமாக ஆஸ்திரேலிய அணி போன்ற ஒரு அணி அந்த முடிவு, அதாவது டிராவிஸ் ஹெட் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக பயன்படுத்தப் போகின்றார்கள் என்ற முடிவை பார்த்த பிறகு அவர்கள் வேகமாக ஆடப் போகின்றார்கள், அதாவது இலங்கை அணிக்கு சவால் கொடுக்க போகின்றார்கள் என்ற எதிர்பார்ப்பு எங்களிடத்தில் வர வேண்டும். அந்த வகையிலே ஒரு சில வாய்ப்புகள் வந்தாலும் கூட அதனை பிடித்து கொள்ள வேண்டிய பொறுப்பு வீரர்களிடம் இருக்கின்றது. முக்கியமாக களத்தடுப்பில் பிடியெடுப்புகள் தவற தவறிடப்படுவது ஒரு துடுப்பாட்ட வீரர்கள் கிடைக்கும் வாய்ப்பானது மிகவும் அவர் பாரதூரமான விடயங்களை செய்யக்கூடியதாக இருக்கும். காரணம், அவர் ஒரு வாய்ப்பை பெற்றுக்கொண்டால் அது அதுவும் Usman Khawaja, Travis Head, Space Smith போன்ற வீரர்கள் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் அந்த வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்தக்கூடிய வீரர்கள். அந்த வகையில் அந்த வாய்ப்புகளை நாங்கள் எடுத்துக்கொள்ளாவிட்டால் எடுத்துக்கொள்ளாமல் இருந்தது மிகப்பெரிய தவறாக தான் பார்க்கப்படுகிறது. Dhananjaya de சில்வாவை பொறுத்தவரையிலே இது போன்ற தவறுகள், அதாவது அணித்தலைமையை தற்போது தான் ஆரம்பித்திருக்கிறார், அதாவது கடந்த முறை தான் ஆரம்பித்திருக்கின்றார், இந்த பருவகாலத்தில் தான் ஆரம்பித்திருக்கின்றார். அவருக்கு புதிய ஒரு பருவகாலம் ஆரம்பிக்க இருக்கின்றது. இந்த இந்த பருவகாலத்தை பொறுத்தவரையில் நாங்கள் ஏற்கனவே இறுதிப் போட்டிக்கான வாய்ப்பை இழந்திருக்கின்றோம் என்று தான் கூற வேண்டும். அந்த வகையில் இது போன்ற தவறுகளை கட்டாயமாக அணியேற்ற ரீதியில் திருத்திக் கொள்ள வேண்டும். மற்றும் ஒன்று, நீங்கள் குறிப்பிட்டது முதலாவது கேள்வியின் போது குறிப்பிட்டிருந்தீர்கள், எங்களுடைய அனுபவ வீரர்கள் இருந்தார்கள், தினேஷ் சந்திமால், அஞ்சலோ மேத்யூஸ் போன்ற வீரர்கள், அதே நேரம் திமுத் கருணாரத்ன போன்ற வீரர்கள் இருக்கின்றார்கள். இதிலே அவர்களுடைய அதாவது அடுத்த பருவ காலத்தில் விளையாடுவார்கள் என்ற கேள்வி இருக்கின்றது. முக்கியமாக ஒரு சில வேளை என்னை பொறுத்தவரையிலே திமுத் கருணாரத்ன மற்றும் அஞ்சலோ மேத்யூஸ் ஆகிய வீரர்களுக்கு இதுதான் கடைசி தொடராக கூட இருக்கலாம். பொறுத்திருந்து பார்ப்போம் இலங்கை அணி. ஆனால் அதற்குரிய வீரர்களை தங்களுடைய குழாத்தில் இணைத்து அவர்களுக்கான பயிற்சிகளை வழங்கி அணியை கட்டமைக்க வேண்டிய பொறுப்பும் இந்த தொடரை பொறுத்தவரையிலே எம்மிடத்தில் இருக்கின்றது.
அதே போல பிரதாப், எங்களுடைய பந்து வீச்சை பற்றி நாங்கள் பேச வேண்டும். இந்த போட்டியை பொறுத்த மட்டும் இலங்கை அணி அசித பெர்னாண்டோ மற்றும் நான் வேகப்பந்து வீச்சாளராக அணியில் இடம் பிடித்திருக்கிறார். நிஷான் பீரிஸ், பிரபாத் ஜெயசூரிய, ஜெஃப்ரி வெண்டசேக்கு அணியில் வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு கடந்த காலங்களில் ஜெஃப்ரி வெண்டசே ஒரு நாள் போட்டிகளில் திறமைகளை வெளிப்படுத்திய ஒரு வீரராக தான் நாங்கள் பார்த்திருந்தோம். அதன் காரணமாக தான் அவர் இலங்கை ஒரு நாள் அணிக்கும் திரும்பி இருந்தார். ஆனால் யாருமே எதிர்பார்க்காத வகையில் ரமேஷ் மெண்டிஸ் விளையாடி இருக்கலாமே என்ற கேள்வியும் இருக்கும் பொழுது ஜெஃப்ரி வெண்டசேக்கு எங்களுடைய தேர்வாளர்கள் வாய்ப்பு வழங்கி இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த ஆடுகளத்தில் மூன்று சுழல் பந்து வீச்சாளர்களோடு விளையாட வேண்டும் என்ற கேள்வி இருக்கிறது. ஏன்னு சொன்னால் Dhananjaya de Silva இருக்கிறார், கமிந்து மெண்டிஸ் இருக்கிறார், அவர்களும் சுழல் பந்து வீச்சில் பந்து வீசக்கூடியவர்கள். அப்படி இருந்தும் இன்னும் ஒரு வேக பந்து வீச்சாளர்களோடு விளையாடி இருக்கலாமே என்ற கேள்வி எழுகின்றது. ஏன்னு சொன்னால் அசித் பெர்னாண்டோ மாத்திரம்தான் ஒரு வேகப்பந்து வீச்சாளராக முதல் நாள் முழுவதும் இந்த போட்டியில் பந்து வீசியிருந்தார். இந்த டெஸ்ட் போட்டி முழுவதும் பந்து வீச போகிறார் என்ற விடயமும் நாங்கள் கட்டாயம் யோசித்து பார்க்க வேண்டும்.
உண்மையில் ரிஷாட், இதனை பார்க்கும்போது Dhananjaya de Silva அணி தலைமையை எடுத்த பின்னர் அவர் ஆரம்பத்தில் கூறி கூறிய விடயம், நான் வேகப்பந்து வீச்சாளர்களை அதிகமாக நம்புகின்றேன். அதாவது கட்டாயமாக இலங்கை மண்ணில் விளையாடும் போட்டிகளிலும் இரண்டு வேகப்பந்து வீச்சாளர்களுடன் விளையாடுவதற்கு அதிகமான போட்டிகளில் முயற்சிப்பேன் என்ற ஒரு கருத்தையும் வைத்திருந்தார். ஆனால் இந்த முறை இவ்வாறான ஒரு முடிவு எடுக்கப்பட்டதுக்கான காரணம் என்னவென்று தெரியவில்லை. ஆனால் எங்களுக்கு தெரியும், ஜெஃப்ரி வெண்டசே போன்ற ஒரு துடுப்பாட்ட பந்து வீச்சாளர் அணிக்குள் வரும்போது அவர் ஒரு மணிக்கட்டு சுழல் பந்து வீச்சாளர், அவர் ஒரு மிஸ்ட்ரி சுழல் பந்து வீச்சாளர். எனவே அதனை கணிப்பதற்கு ஆஸ்திரேலிய அணி தடுமாறும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு கூட இருந்திருக்கலாம். காரணம், ஆஸ்திரேலிய அணி இறுதியாக இந்திய அணிக்கு எதிராக தங்களுடைய சொந்த மண்ணிலே வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு எதிராக சிறப்பாக பிரகாசித்த வண்ணம் தான் இந்த தொடரிலே களமிறங்கியிருந்தது. எனவே சுழல் பந்து வீச்சு முற்றுமுழுதாக சுழல் பந்து வீச்சு என்று வருகின்ற போது அவர்களால் தடுமாறக்கூடும் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் இலங்கை அணியிடத்திலும் தேர்வு குழுவிடம் இருந்திருக்கலாம். அந்த வகையில் ஜெஃப்ரி வெண்டர்சே இடம்பெற்றிருந்தார். இவர் விக்கெட்டை கூட ஒரு விக்கெட்டினை வீழ்த்தியிருந்தார். ஆனாலும் கூட அந்த ஓட்ட வேகம் தான் மிகப்பெரிய சிக்கலாக இருக்கிறது. காரணம், எங்களுக்கு தெரியும் நிஷான் பீரிஸ் மற்றும் ஜெஃப்ரி வெண்டர்சே ஆகியோர் ஆகியோரது ஓட்ட வேகம் அதிகமாக இருக்கின்றது. எனவே அதனை கட்டுப்படுத்த வேண்டும். முக்கியமாக இலங்கை, அதாவது ஆசிய மண்ணிலே மண் போட்டிகளை பொறுத்தவரையிலே, ஆசிய மைதானங்களில் நடைபெறும் போட்டிகளை பொறுத்தவரையிலே ஓட்டங்களை கட்டுப்படுத்துவதுதான் முக்கியமான விடயம் விடயமாக இருக்கும். காரணம், ஆரம்பத்தில் ஓட்டங்களை கட்டுப்படுத்தினால் மாத்திரமே விக்கெட்டுகளை கைப்பற்ற முடியும். அந்த வகையில் இலங்கை பந்து வீச்சாளர்கள் இரண்டாவது நாளிலிருந்து தங்களுடைய ஓட்ட வேக ஓட்ட வேகத்தை கட்டுப்படுத்தி கொண்டு துடுப்பாட்ட வீரர்கள் சவால் கொடுக்கும் பட்சத்தில் அவர்களால் சிறப்பாக பந்து வீச முடியும். இந்த போட்டியிலும் கூட எம்மால் வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற ஒரு எண்ணமும் என்னிடத்தில் இருக்கின்றது.
அதே போல பிரதாப், இன்னும் ஒரு முக்கியமான விடயம் தான், இந்த போட்டியில் ஆஸ்திரேலிய அணி அதிகபட்ச ஓட்டங்களை குவித்து காலி மைதானத்தில் டெஸ்ட் போட்டிகளில் அதிகபட்ச ஓட்டங்களை குவித்த அணியாக மாறுமா என்ற ஒரு கேள்வியும் நாங்கள் இந்த நிகழ்ச்சி ஒளிப்பதிவு செய்யக்கூடிய நேரத்தில் எங்களுடைய மத்தியில் இருந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக Usman Khawaja இரட்டை சதத்தை நோக்கி இந்த நிகழ்ச்சி ஒளிப்பதிவு செய்யக்கூடிய நேரத்தில் துடுப்படுத்தி கொண்டு துடுப்படுத்தாடி கொண்டிருக்கிறார். தன்னுடைய முதலாவது இரட்டை கன்னி சதத்தை இந்த போட்டியில் பதிவு செய்வாரா என்ற ஒரு ஏக்கமும் இலங்கை கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில் இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல Steven Smith குறிப்பாக பதில் தலைவராக பேட் கமின்ஸுக்கு பதிலாகத்தான் இந்த போட்டியில் தன்னுடைய அனுபவத்தை இந்த துடுப்பாட்டம் மூலமாக வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். எனவே இலங்கை அணிக்கு ஒரு இமாலய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டால் பிரதாப், இலங்கை அணி இந்த போட்டியில் வெற்றி பெறுமா என்ற கேள்வியும் எங்களுடைய ரசிகர்கள் மத்தியில் இருந்து கொண்டிருக்கிறது.
ஆமாம் ரிஷாட், நீங்கள் குறிப்பிட்டது போன்று Usman Khawaja இரட்டை சதத்தை நோக்கி சென்று சென்று கொண்டு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. இந்த அளவிலும் கூட அவர் நூற்றி எழுபத்தி இரண்டு ஓட்டங்களை விளாசிருக்கிறார். முக்கியமாக இந்த மூன்றாவது நாள் இரண்டாவது நாள் ஆரம்பத்தின் போது மிகவும் வேகமாக ஆஸ்திரேலிய அணி துடுப்படுத்தி ஆடுவதை காணக்கூடியதாக இருக்கிறது. முக்கியமாக தற்போது வரை நூற்றி இருபத்தி ஆறு ஓட்டங்களை Steven Smith பெற்றிருக்கிறார். அதனால் நூற்றி எழுபத்தி இரண்டு ஓட்டங்களை Usman Khawaja பெற்றிருக்கிறார். இன்னும் இருபத்தெட்டு ஓட்டங்கள் அளவில் தான் இருக்கிறது. எனவே இலங்கை அணியின் பந்து வீச்சாளர்களுக்கு சவால் கொடுப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த அடுத்த காணொலி பதிவு செய்யப்படும் போது எவ்வாறான முடிவுகள் பெறப்படும் என்பது எங்களுக்கு அறிய முடியும். அந்த வகையில் இப்போது வரை ஆஸ்திரேலிய அணி தான் இந்த போட்டியிலே ஆதிக்கத்தை செலுத்தி வருகின்றது.